哦。Oh. நமச்சிவாய வணக்கம் நண்பர்களே உங்கள் ஜோதிடர் தருமராஜன் இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பேச்சு பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியான கும்ப ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொதுவா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பேர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் ஏற்கனவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனில ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படி இருக்கும் பொழுது குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்துல இருந்து வந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துக்கு வராதுல எட்டாம் இடத்துல இருந்து வந்த கேது வந்து ஏழாம் இடத்துக்கு வராதுல பொதுவாக ஜென்மத்தில் வந்து ராகு அமர்வது அப்படிங்கிறது வந்து ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை அமைக்க போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம் பத்தாவதுக்கு குருவுடைய பார்வையில் அங்கே ராகு இருக்கிறதால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் அந்தஸ்து உயரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது இது வரைக்குமே வேலை இல்லை நல்ல வருமானம் இல்லை தொழில் வளர்ச்சி பெருசாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இதன் பிறகு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்குது இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவியில் சண்டை சச்சரவு பிரிவு நிலை கருத்து வேறுபாடு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இதன் பிறகு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நிலையும் ஏற்படும் திருமணம் ஆகாத நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல பேச்சுவார்த்தை முடிஞ்சு சுமூகமாக திருமணம் முடிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் அதே போல் வந்து புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கு அதாவது இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இதன் பிறகு இந்த ராகுகேதுல வருட காலகட்டத்துக்கு சிறப்பான முறையில் நடக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் இது வரைக்கும் எதெல்லாம் போச்சோ அது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்படும் அதாவது ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் அதாவது பூர்வீக சொத்து பூர்வீக இடம் பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல பல பிரச்சனைகள் எனக்கு போயிட்டு இருக்குறவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான முறையில் தீர்வு பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் அதாவது ஜென்மத்துல ராகு அமர்வது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்கறது ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்கறது நினைச்ச மாதிரியான பொருட்கள் வாங்குறது நினைச்ச இடத்துக்கு போறது நினைச்ச மாதிரியான என்ஜாய் பண்றது இது போல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும் கடந்த ஏழரை சனி கால வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா ஜென்ம சனி காலகட்டத்துல பெருசா நீங்க பெருசு எதையும் நீங்க ஆசைப்பட்டிருக்க மாட்டீங்க ஆசைப்படுறது எதுவும் நடந்திருக்காது உங்களுக்கு பெருசா வெளியில எங்கேயும் நீங்க போயிருக்கவும் மாட்டீங்க அப்படி இருக்கும் பொழுது நீங்க வீட்டுக்குள்ளேயே கடந்த ஒரு ரெண்டரை வருஷம் வருஷமா நீங்க முடங்கி ஒரு நல்ல வருமானம் இல்லாம இருந்திருக்கலாம் தொழில் வளர்ச்சி அமோகமா இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருட காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச வாழ்க்கை முறை அமையறதுக்கு உங்களுக்கு சிறப்பான முறையில உங்களுக்கு இருக்கு குடும்பம் இல்லாத நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா அமையக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்த கேதுவ பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நட்புலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தாது முகம் தெரியாத நபர்கள்ட்ட பேசுறது பழகிறது இது போல விஷயங்கள் உங்களுக்கு வேண்டாம் குடும்ப விஷயத்த அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்றது இது போல விஷயத்துல கவனமா இருங்க உறவினர்களா இருந்தாலும் சரி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுறது நல்லது தேவையில்லாத நபர்கள்ட்ட முடிஞ்ச வரைக்கும் பேசுறத குறைச்சிட்டாவே ரொம்ப நல்லது தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அதனால கூட்டுத் தொழில கொஞ்சம் கவனமா கையாள்வது ரொம்ப நல்லது உங்களுக்கும் லைஃப் பார்ட்னருக்கும் அப்பப்போ ஒரு சில வாக்குவாதங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் பட் பெரிய ஒரு பிரிவு நிலை வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஏன்னா குருவோடைய பார்வையில நீங்க இருக்கிறதால ஒரு சில சலசலப்பு வர்றதுக்கு வேணா வாய்ப்புகள் உருவாகுமே தவிர அதனால பெரிய ஒரு பிரிவு நிலை வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை பொதுவாக இந்த கேது ஏழாம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நட்புலன்களை உங்களுக்கு தரல அப்படினாலும் கூட ஜென்மத்தில் அமர்ந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் பொதுவா இந்த கேது பேர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல வந்து சூரியன் இருக்கு இல்லைன்னா சிம்ம வீட்டுல வந்து சூரியன் இருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் கேட்டீங்கன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நிலை ஏற்படும் தந்தை மகன் உறவு நிலையில விரிசல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும் பூர்வீக சொத்து பூர்வீக இடம் பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமான நல்ல தீர்வுகள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும் அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில மேல் அதிகாரிகள் தொல்ல சக ஊழியர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் அதனால அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது அதே போல நான் அரசு பணிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் முயற்சி பண்ண இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் இதுவே பெண்களா இருந்தீங்க அப்பாவுக்கும் மகளுக்கும் உறவு நிலையில ஒற்றுமை ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்படும் இருவரும் பிரியாத ஒற்றுமையா இறுதி வரை செல்லக்கூடிய நிலை ஏற்படும் அப்பாவால உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது பூர்வீக சொத்தால பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது தந்தை வழி உறவினர்களால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது இது போல சூழ்நிலையும் ஏற்படும் இதுவே பையனா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தினமும் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது இந்த பெருபலன்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பொதுவா நீங்க வந்து கும்ப ராசியா இருக்கீங்க இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது பிரச்சனைகள் வரது தாயாருக்கு வீண் மருத்துவ விரய செலவுகள் ஏற்படுத்துறது இது போல விஷயங்கள் ஏற்படும் நீங்க பொதுவாக வந்து விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க பொதுவாக நீர் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அது பால் தொழிலா இருக்கலாம் இல்ல கூல்ட்ரிங்ஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி இந்த தொழிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்ப தொழில் முடக்கம் ஏற்படுறது தொழிலில் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுது இது போல சூழ்நிலையும் ஏற்படும் பொதுவாக வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலக்கட்டத்தில் வெளிநாடு செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் கடல் கடந்து செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு உங்களுக்கு பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல செவ்வா இருக்கு இல்லைன்னா சிம்ம வீட்டுல செவ்வா இருக்கு அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து கும்ப வீட்டுல செவ்வாயும் சிம்ம வீட்டுல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னு அந்த செவ்வாய் மேல வந்து பாத்தீங்கன்னா ராகுக்கு எது பயணிக்கும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சகோரஸ்தானுக்கு உங்களுக்கு ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது பிரச்சனைகள் வர்றது சண்டைகள் வர்றது இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் மண் சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான விஷயத்துல வந்து வாக்குவாதங்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும் ஒரு இடத்தை நான் வாங்க போறேன் இல்ல நான் ஒரு இடத்தை நான் விற்க போறேன் அப்படின்னா கண்டிப்பான முறையில அதுல ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் அதனால ஒரு முறைக்கு முறை யோசிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி நல்லா வலுவா இருக்குது அப்படினால மட்டும் அதை முறையா நீங்க செயல்படுத்துறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும் அதே போல வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது பார்த்து கவனமா நிதா நிதானமா செல்றது ரொம்ப நல்லது பொதுவா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி இல்ல நான் டிரைவர் தொழில் செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாத்து கவனமா நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது அடுத்ததாக கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா புதன் இருக்கிறாப்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல புதன் மேல வந்து ராகு கேது பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா தாய் மாமனுக்கு உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ சில வாக்குவாதங்கள் வருது நரம்பு சம்பந்தமான நோய் நொடியால பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும் ஆனா ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும் அதே போல பேப்பர் பேனா ஒர்க்கு ரிஜிஸ்டர் ஒர்க்கு ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டங்கள் நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும் என்ன கொஞ்சம் கடன் பெற்று நீங்க வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலை ஏற்படும் புதிய முயற்சிகள் பல நீங்க செய்வீங்க அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு அதாவது பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் தொழிலாக இருந்தாலும் சரி இல்ல அட்வொகேட் தொழிலாக இருந்தாலும் சரி இல்லை நான் ஆசிரியர் தான் நான் இருக்கிறேன் இல்லைன்னா நீதித்துறையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமோகமான ஏறுமுகமான அமைப்புகள் அதிகமா உருவாகும் நல்ல அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது ந பல நபர்களுக்கு ஏற்படும் அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறா இல்லைன்னா சிம்ம வீட்டுல குரு பகவான் இருக்கிறா அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்னா கவனமா இருக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு மேல கோச்சார ராகு கேது பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குன்னு கேட்டீங்கன்னா பொதுவா இந்த காலகட்டத்துல வந்து கடன் அதிகமா எழுத்துட்டு வம்பு வழக்குகளை இழுத்துட்டுறும் அசிங்கம் அவமானத்தை இழுத்துட்டுறோம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் பொதுவாக இந்த குரு உங்களுக்கு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும் தேவையில்லாத நபர்கிட்ட பேசறது பழகுறது இது போல விஷயங்கள் வேண்டாம் கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் ஆசைகளை அதிகமா உருவாக்கி கடன் பெற்று அதனால ஒரு சில கை கட்டி தலை குனிஞ்சி பதில் சொல்லக்கூடிய நிலையும் ஏற்படும் அதனால பார்த்து கவனமா இருக்கணும் காசு விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னாவே ரொம்ப நல்லது பொருளாதார ரீதியான வீழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஏற்படும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா சுக்கரன் கும்ப வீட்ல சுக்கரன் இருந்தாலும் சரி இல்ல சிம்ம வீட்டுல சுக்கரன் இருந்துச்சு அப்படின்னா திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் பணம் புழக்கம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் உங்களுக்கு ஏற்படும் அதாவது கும்பத்துல வந்து சுக்கரன் இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதாவது திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் பெண்களால பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் வாழ்க்கை துணைவியால முன்னேற்றங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படும் பொன் பொருள் செயற்கை காசு பண உயர்வு எங்க போனாலும் வெற்றி எங்க போனாலும் செழிப்பான வாழ்க்கை முறை ஆடம்பரமான வாழ்க்கை முறை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் ஆனா சிம்ம வீட்டுல வந்து சுக்கரன் இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணவியால அசிங்கம் அவமானம் பெண்களால மனக்கசப்பு பெண்களால வீண் விரைய செலவுகள் ஏற்படுறது கட்டி பதில் சொல்லக்கூடிய நிலை இது போல விஷயங்கள் ஏற்படும் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஆனா அந்த சுக்கரனை பொறுத்த வரைக்கும் கும்ப வீட்டுல உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்ல செழிப்பான வாழ்க்கை முறை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் இந்த ராகு கேது பேச்சு காலகட்டத்துல சிம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் அடுத்ததாக கும்ப வீட்டில் வந்து சனீஸ்வரர் இருக்கிறாப்ல சிம்ம வீட்டில் சனீஸ்வரர் இருக்கிறாருன்னா இந்த காலக்கட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கறது உங்களுக்கு ஏற்படும் உண்மையான தொழிலாளி கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம் அதாவது வேலை பொழு அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும் உங்களுக்கு வந்து எந்த தொழில் செய்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான நேர்மையான தொழிலாளி கிடைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பல முரண்பாடான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் நீங்க என்னதான் தொழிலாளிக்கு நீங்க உண்மையாக இருந்தாலும் அவங்க உங்கள்கிட்ட உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்ல வேலையில பிரச்சனை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை மன உளைச்சல் இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் தொழிலாளி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது இல்லை நானே ஒரு வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன் நானே ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கு உங்களுக்கு அப்பப்போ ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படுறது இது போல சூழ்நிலையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும் அடுத்தது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இல்ல சிம்ம வீட்டுல வந்து ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொலைநோக்கு பார்வையோட செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பா ஏற்படும் அதாவது ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் பணப்பழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும் எங்க போனாலும் வெற்றி நல்ல விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் உங்க காதுக்கு வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும் உங்களை சுத்தி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும் அதாவது ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை அமைப்பு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் நீங்க எது சம்பந்தமா முயற்சி பண்றீங்களோ எது சம்பந்தமா நீங்க ஆசைப்படுறீங்களோ அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும் இல்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகமுமே இல்ல சிம்ம வீட்லயும் எந்த கிரகமுமே இல்ல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அதாவது பெரிய ஒரு கெடுபலன்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் பெருசா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்ல அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா இருந்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா செயல்படக்கூடிய நிலை ஏற்படணும் இல்லன்னா இது வரைக்குமே நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த வருட காலகட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்கள் அனைத்துமே சிறப்பான முறையில நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும் பொதுவா இந்த ராகு கேது பேச்சி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா வந்து ராகுஸ்தலமான கும்பகோணம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் அந்த கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா கேது ஸ்தலம் அது வந்து பாத்தீங்கன்னா கீழ்ப்பெறம்பள்ளம் அப்படின்னு சொல்றது அந்த கோவிலுக்கு சென்று ஒரு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு கெடு பலன்கள்ல இருந்து தப்பிக்கலாம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும் அதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பக்கத்துல ஏதாவது ஒரு விநாயகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில நீங்க விநாயகர் வழிபாடு பண்றது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம் ஓம் நம வாழ்க வளமுடன்